பதவியை எடுத்து அந்த பதவியில சும்மா உட்கார்றது இந்த சூழ்நிலையில சரி இருக்காது. வர நிதியை கண்ணியம் கட்டுப்பாடோட வழி நடத்தினாலே போதும். அந்த பொறுப்பு கட்சிக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கும். உங்களோட குழந்தைங்க வருங்காலத்துல இந்த நாட்டுல நிலைச்சி நம்ம உரிமைகளோட இருக்கணும்னா கூட்டம் உங்களுக்கு எல்லாமே என்னோட வாழ்த்துக்கள். மஇகா இளைஞர் பகுதி மகளிர் புத்ரா புத்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட தேர்தலுக்கு நீங்கள் எல்லாமே திரளாக வந்து உங்களோட ஆதரவு மட்டும் இல்லை, உங்களோட விவேகமான ஆற்றலும் இந்த வேட்புமனு தாக்கலை காட்டுதுன்னு நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய நிகழ்வு மொத வனிதாவோட யார் யார் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், போட்டி எந்தெந்த பிரிவில் வந்திருக்கு, இதெல்லாம் நான் சொல்லாத முன்பு உங்கள்கிட்ட நான் ஒரு பெரிய கருத்து சொல்லணும். பதவி எடுக்கிறது முக்கியம் இல்லை, பதவியை எடுத்து அந்த பதவியில சும்மா உட்கார்றது இந்த சூழ்நிலையில சரி இருக்காது. ஏன்னா இப்ப இந்த இந்திய சமுதாயமே மஇகாவை திரும்பி பார்க்குற ஒரு சூழ்நிலை. இப்ப மஇகா ஒண்டி தான் எதை சொன்னாலும் இந்த கட்சி இந்த சமுதாயத்துக்கு வேலை செய்து ஒரு இன கட்சி, ஒரு சமுதாய சேர்ந்த கட்சின்னு எல்லாமே உணர்றாங்க. இந்த உணர்வெல்லாம் வருதுன்னா நம்மளும் அந்த மாதிரி நடந்துக்கிறோம். அது நடந்துக்கிற வாசி தான் மக்கள் மீது நம்மளுக்கு ஒரு மரியாதை வருது. அந்த மரியாதை நம்ம அந்த மரியாதையை மாற்றி ஆதரவாக காட்ட வேண்டியது எல்லாமே இந்த பிரிவுகள் தான். இதில் ஒரு சட்ட திருத்தம் அந்த என்னோட துணைத் தலைவர் உதவி தலைவர்கிட்டலாம் ஒரு கருத்து எடுத்து புத்ரா புத்திரிய இளைஞர் மகளிரில் உறுப்பினராக கொண்டு வர்றதுக்கு ஒரு திட்டம் இருக்குது. நீங்கள் அதை முடிஞ்சு இதுக்கு திருப்பி அதில் போய் அந்த பிரிவில் போய் தான் போட்டி போடணும் இல்லை, மகளிரும் புத்திரா புத்திரியை கூப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும், இளைஞரும் புத்திராவை கூப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்களோட அனுபவம் எல்லாமே ஒரு புத்திரா புத்திரியிலேருந்து முடிந்து இளைஞர் பகுதியும் மகளிரும் போயிறதுக்கு வேலை செய்யறதுக்குள்ள சாத்தியம் இருக்கும். இல்லைன்னா அவங்கள எல்லாமே ஒரு பிரிவினையாக பார்த்து அது ஒரு குடும்பத்தில் ஒரு குடைக்கிணல்ல இருக்கிற ஒரு குடும்பம் மாதிரி நம்ம காட்ட முடியாது. அன்பான சகோதர சகோதரிகளே, வர காலகட்டம் நம்மளுக்கு எல்லாமே விவேகமாக வந்திருக்கும். உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் பேர் கூட நம்ம இளைஞர் பகுதியில் திரட்டி ப- பணிப்படையில் செய்து கூட நம்மளுக்கு தேர்தல் காலகட்டத்தில் இந்தியர்களோட ஆதரவு குறைவாக இருந்த காரணம், ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம போட்டி போடல. நம்ம போட்டி போட்ட இடத்துலலாம் ஒரு அறுபது சதவீதம் நம்மளுக்கு ஆதரவு காட்டினாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இப்போ க இந்த கடந்த காலமாக இருந்தாலும் நம்ம இப்போ உள்ள காலமும் வர காலகட்டத்திலையும் எப்படி நடந்துக்க போகிறோம், என்னென்ன வேலை செய்ய போகிறோம், எதை எதை பார்த்து நடக்குன்னா நம்ம சரித்திரத்தை பார்த்து தான் நம்ம வேலை செய்யணும். அந்த அடிப்படையில் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம பொறுப்பெடுக்கிறதுல அது ஒரு பெருமையாக நினச்சோம்னா எங்கள் காலகட்டத்து மாதிரி எருமை தான் வரும். ஸோ நீங்கள் எடுக்கிற அந்த பொறுப்பு கட்சிக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கும் உங்களோட குழந்தைங்க வருங்காலத்தில் இந்த நாட்டில் நிலைச்சி நம்ம உரிமைகளோட இருக்கணும்னா அது எல்லாமே அடிப்படை. இன்றைய நடக்கும் இந்த கூட்டத்தில் இதுதான் இதைத்தான் அடிப்படை. எல்லாம் நீங்கள் எல்லாமே ஆஹ், ரொம்ப விவேகமாக வந்து போட்டி போடுறது மட்டும் இல்லை, இந்த கட்சியோட தலைமையத்தை ஒரு காலகட்டத்தில் நீங்களாம் எடுக்கணும். நீங்கள் நாளை தலைவர்கள் இல்லை, இன்றைய இளைஞர், புத்ரா புத்ரி, வனிதா எல்லாமே இன்றைய தலைவர்கள். நான் ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தில் இளைஞர் பகுதியில் செயலாளராக வரும்போது எல்லாமே வர காலத்தில் நம்ம தான் வர காலத்தில் பேசியிருந்தாங்க. ஆனால் வர காலத்தில் இன்றைக்கி நான் ஒரு தேசிய இளைஞர் பகுதி தலைவராக இருக்கேன்னா இளைஞர் பகுதியிலேருந்து வந்தது. ஸோ இப்போ உள்ள காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அஞ்சு வருஷ காலகட்டத்தில் நம்ம கட்டத்தை முடிச்சிருவோம். உங்கள் காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை செய்து அரசியல் நிதி திரட்டுன்னு இல்லை, வர நிதியை கண்ணியம் கட்டுப்பாடோட வழி நடத்தினாலே போதும். ஸோ தயவு செய்து நீங்கள் எல்லாமே ஒரு பெரிய கனவாக பதவி எடுக்கிறது மட்டும் இல்லை, பெரிய கனவாக அந்த சமுதாயத்தை நல்ல வழியில் நடத்தக்கூடிய ஒரு திட்டத்தோடு தான் நீங்கள் எல்லாமே முன் வரணும்னு உங்களை மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த பிரிவில் உங்களுக்குள்ளார பிரச்சனை இருந்துச்சு. கடந்த ஒரு மூணு வருஷ காலகட்டத்தில் இல்லாமல் நாங்கள் சும்மா இருக்க போகிறதில்ல. We are going to make sure, அதாவது நான், துணைத் தலைவர், உதவி தலைவர், மத்திய செயற்குழு எல்லாமே என்ன பிரச்சனை வருதுன்னு ஒரு அப்பப்போ அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலைன்னா அந்த பிரிவில் ஒரு ஒரு நூறு பிரிவு வந்து பிரிவுக்குள்ளார ஒரு பிரிவு வச்சிடுறீங்க. அது வா இளைஞர் மட்டும் இல்லை, மகளிரும் நல்லா சிறப்பாக செய்கிறீங்க. இப்போ உள்ள வர காலகட்டத்தில் உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லிடுறேன். The youth, Vanitha, Putra Putri, they will have a meeting, a management meeting every week. You must have it. There's no such thing as மாசத்துக்கு ஒரு வாட்டி நேஷனல் கவுன்சில் மீட்டிங்லாம் அதெல்லாம் முடியாதுங்க. இந்த வாட்டி you must have every week, you must have a meeting. So உங்களுக்குள்ளார ஒரு பிரிவில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, போயிட்டு இருக்குன்னு தலைமைத்துக்கு தெரியும். அதில் we will keep changing the vice presidents to sit and uh, carry on this management meeting. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லா வகையிலையும் இறைவனோட அருளோட தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்களும் நம்ம மஇகா மேலே ஒரு பாசமாக வைத்து யார் அரசாங்கத்தை எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு வேலையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா இந்த கட்சி ஒரு சுயநல கட்சி இல்லை, ஒரு ஜாதி கட்சி இல்லை, இது வெளிப்படையாக இந்த சமுதாயத்துக்குன்னு வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சி. ஸோ தயவு செய்து நீங்கள் எல்லாமே இந்த பதவியை எடுத்து உங்கள் மனசாட்சிக்குன்னு நீங்கள் வேலை செய்கிற மட்டும் இல்லை, மக்கள் மத்தியில் மஇகாவுக்கு ஒரு நல்ல பெயர் கொண்டு வருவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. On me under the Malaysian Indian Congress Constitution, I, Tan Sri Doctor Sri Vigneswaran, Election Committee Chairman and President of the M I C Indian Congress, I hereby declare the following. மகளிர் பகுதி தலைவி இரண்டு பேர் இல்லை, ஒரு பேர் தான், ஒரு பேர் தான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். புவான் சரஸ்வதி அண்ணா புரம்பான் மலைராஜா தேர்ந்தெடுத்திருக்காங்க. துணைத் தலைவி டாக்டர் தனலட்சுமி அண்ணா புரம்பான் இரண்டு போஸ்ட் சிடபிள்யூசிசி மத்திய செயற்குழு மகளிர் பகுதியிலிருந்து ஒன்றாவது இரண்டு பேர் தான் சமர்ப்பிச்சிருக்காங்க, புவான் விக்னேஸ்வரி, ரெண்டாவது புவான் கிருஷ்ணவேணி. பதினெட்டு பேர் வனிதா நேஷனல் கவுன்சில் மெம்பருக்கு பதினெட்டு பேர் தான் சமர்ப்பிச்சிருக்காங்க. மகளிர் பகுதியில் எந்த பகுதிக்கும் சாரி டெலிகேட்டு டெலிகேட் நூறு பேர், அதெல்லாம் கரெக்டாக நூறு பேர், நூற்றி ரெண்டு பேர் இருந்த மாதிரி இருந்துச்சு. சுஜிதா அவர் வந்துட்டாங்க. நூறு பேருக்கு நூறு பேர் தான் சமர்ப்பிச்சிருக்காங்க. இளைஞர் பகுதி தேசிய இளைஞர் பகுதி தலை தலைவருக்கு சகோதரர் அறிவன் அர்விந்த் கிருஷ்ணன் ஏகமானதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. துணைத் தலைவர் சகோதரர் கேசவன் கந்தசாமி. மத்திய செயற்குழுவுக்கு மூணு பேர் ஒருத்தர் வித்ட்ரா பண்ணியிருக்கிறாரு, சகோதரர் கலையரசன். ரெண்டாவது சகோதரர் சுவன்ராஜ். இளைஞர் மத்திய இளைஞர் நேஷனல் கவுன்சிலுக்கு பதினெட்டு இடத்துல இருபத்தி ஒன்பது பேர் போட்டிடுறாங்க. அறிவிப்புக்கு பிறகு will do the draws. Delegates அதாவது பேராளர்களில் நூறு பேர்ல நூறு பேர் தான் சமர்ப்பிச்சிருக்காங்க. புத்ரா தலைவருக்கு ஒரே ஒரு ஆள் சமர்ப்பிச்சிருக்காங்க, டாக்டர் சதீஷ்குமார் அண்ணா லக்கி சங்கர். தலைவர் அமர்வேன் மலைராஜா கருப்பணன். மற்றது டெலிகேட் தான். டெலிகேட்டுக்கு பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் தான் சமர்ப்பிச்சிருக்காங்க. National council national council delegate ஆ முப்பது பேர், டெலிகேட்டுக்கு முப்பது பேர், அது நேஷனல் கவுன்சில். பொருள் நினைச்சாக்க பதவி இல்லை.
ஓகே, அவ்வளோதாங்க. புத்ரி, புத்ரியில் எதுவுமே போட்டி இல்லைங்க. புத்ரியில் தலைவிக்கு இரண்டு பேர் போட்டி. ஒன் தீபா சோளமா சோ சோளமலை, ஒன் ரவீனா ஸ்ரீ விஜயன். துணைத் தலைவிக்கு ரெண்டு பேர் போட்டி. ஏ பிரேமலா, டி கிருபநந்தினி. ஏங்க நாலு பேர் எங்க வாங்க. நேஷனல் கவுன்சிலில் போட்டி இல்லை, டெலிகேட்டுக்கும் போட்டி இல்லை.